ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாது. லக்ஷ்மி நரசிம்மாய கோவிந்தாய நமோ நமோ நமோஸ்துதே. பக்த கோடிகளே, மகாபாரதம் என்னும் காவியத்திலே பாண்டவர்கள் வனவாசத்தை முடித்துவிட்டு 14 ஆண்டுகள் வனவாசம் முடித்துவிட்டு விராட நகரத்திலே வந்து தஞ்சம் புகுந்து இருக்கின்றார்கள். அங்கே அவர்கள் அனைவருமே ஒன்று கூடி இருக்கின்றனர். இப்பொழுது யுத்தம் ஆகப்பட்டதும் அங்கே முடிவு செய்கின்ற நேரமும் வந்துவிட்டது. யுத்தம் முடிவு செய்யப்பட்டு விட்டது. இந்த நிலையிலே கிருஷ்ணனுக்கு விராடனுடைய மகளை எப்படியாவது அர்ஜுனனுடைய திருமகனான அபிமன்யுவுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றார். பிறகு இதை அம்மையார் அந்த அக்னி தேவியான ஸ்ரீ திரௌபதியிடம் அவரும் அனைவரும் சேர்ந்து ஒரு முடிவு செய்கின்றனர். எப்படியாவது நாம் அபிமன்யுவுக்கு விராடனுடைய மகளை திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்கின்றனர். ஆனால் விராடனுடைய மனைவியாகப்பட்டவள் இந்த யுத்த காலத்திலே யுத்தம் நடக்கின்ற வேளையிலே தன்னுடைய மகளை எப்படி அபிமன்யுவுக்கு திருமணம் செய்து வைப்பது, யாருக்கு எந்த நேரத்திலே என்ன நடக்குமோ என்ற ஒரு பயம் இருந்தது. பிறகு அதற்காக கொஞ்சம் தயங்கினார். பிறகு கிருஷ்ண பரமாத்மா அவர்களை இருவரையும் விராடனையும் மனைவியும் அழைத்து, விராட சக்கரவர்த்தியை கவலை கொள்ள வேண்டாம், அபிமன்யுவுக்கும் உன் மகளுக்கும் பிறக்கின்ற குழந்தைதான் அவனுடைய திருமகன்தான் நிச்சயமாக நாளை அஸ்தினாபுரத்தின் சக்கரவர்த்தியாக நாட்டை ஆள்வான் என்பதற்கு நான் உத்தரவாதம் தருகின்றேன் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை அங்கே அளிக்கின்றார். பிறகு பகவானுடைய இந்த சொல்லை கேட்டவுடனே இருவருக்கும் புரிந்துவிட்டது. பகவானே, தாங்கள் சொன்ன இந்த வார்த்தைக்காக நாங்கள் ஒப்புக்கொள்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
பிறகு திரௌபதிக்கும் பாண்டவர்களுக்கும் அங்கே செய்தி செல்கின்றது. பிறகு திரௌபதி வந்து அந்த அம்மையார் வந்து விராடனுடைய மனைவியிடம், அம்மா, என்னுடைய மகனான மகனுக்கு தங்களுடைய மகளை திருமணம் செய்து வைக்க, அபிமன்யுவுக்கு திருமணம் செய்து வைக்க தாங்கள் ஒப்புக்கொண்டதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று கூறுகின்றார். இதை கேட்டவுடனே அந்த அம்மையார், ஆமாம்மா பாஞ்சாலி, திரௌபதி சக்கரவர்த்தினி, கிருஷ்ண பரமாத்மா கண்ணனாகப்பட்டவர் எங்களுக்கு ஒரு உறுதிமொழியை அளித்துள்ளார். அபிமன்யுவுக்கும் என் மகளுக்கும் பிறக்கின்றவன் அங்கே சக்கரவர்த்தியாக அஸ்தினாபுரத்தை ஆள்வான், அதற்கு நான் உறுதிமொழி அளிக்கின்றேன் என்று கூறியதால் நாங்கள் ஒப்புக்கொண்டோம் என்று உரைத்து விட்டார் விஷயத்தை. பிறகு இதை கேட்ட உடனே திரௌபதிக்கு அதிர்ச்சி ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் ஒன்று, போரிலே நாம் வென்றுவிட்டால் அஸ்தினாபுரத்தை ஆள போறவன், ஆள வேண்டியவன் மூத்தவர்கள் 5 பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் எவராவது ஒருவர் ஆள வேண்டும், அல்லது அபிமன்யு ஆள வேண்டும். ஆனால் அபிமன்யுக்கும் அவருடைய மகளுக்கும் பிறக்கின்ற மகன்தான் அஸ்தினாபுரத்தை ஆள்வான் என்று பகவான் சொல்லியிருக்கின்றார் என்றால் இதில் ஏதோ சூட்சமம் இருக்கின்றது என்று அதிர்ந்து விட்டார். உடனே பார்க்கின்றார், கண்ணனை நோக்குகின்றார். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருந்ததை, இவர்கள் இருவரும் உரையாடி கொண்டு இருந்ததை கேட்டுவிட்ட கண்ணன் அப்படியே நழுவி சென்று விடுகின்றார். பின்னாடியே அந்த அம்மையார் கண்ணன் இருக்கும் இடத்துக்கு செல்கின்றார். கண்ணன் எவருமே இல்லாத ஒரு இடத்துக்கு சென்ற பிறகு அங்கே கேட்கின்றார், கண்ணா கிருஷ்ணா, உன்னுடைய லீலைக்கு அளவே இல்லையா? இது என்ன ஒரு உறுதிமொழியை தாங்கள் அளித்துள்ளீர்கள்? போரிலே வென்றால் ஒன்று மூத்தவர்கள் ஐவர் இருக்கின்றனர், அவர்கள் ஆள வேண்டும், அல்லது அபிமன்யு ஆள வேண்டும். ஆனால் அபிமன்யுவுக்கு பிறக்கின்ற மகன்தான் ஆள்வான் என்று கூறியிருக்கின்றீர்களே, இது எப்படி சாத்தியமாகும் என்று கூறுகின்றார். அப்படியென்றால் இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்கின்றார். திரௌபதி, இந்த மகாபாரத போரிலே, இந்த குருஷேத்திர போரிலே உன்னுடைய கணவன்மார்கள் 5 பேரை தவிர அனைவருமே மாள்வர். ஒருவர் கூட எவருமே உயிரோடு இருக்க மாட்டார்கள். தங்களுடைய கணவன்மார்கள் 5 பேரை தவிர அனைவருமே மாண்டு விடுவர். இதுதான் விதி என்று கூறுகின்றார். அதிர்ச்சியாகின்றார் திரௌபதி. கதறுகிறார், அழுவுகின்றார். இது நியாயமா கண்ணா கிருஷ்ணா, இது நியாயமா? காப்பவன் நீ அல்லவா? எங்களை காத்து கொண்டு இருப்பவன் நீ அல்லவா? நீயே இப்படி சொல்லிவிட்டார். எங்கள் திருமகன்கள் அனைவருமே மாண்டு விடுவாரா? அபிமன்யு உட்பட மாண்டு விடுவானா? அப்படி இருக்க இந்த போர் தேவையா? அப்படிப்பட்ட போர் தேவையா? வேண்டாம், இந்த போரே வேண்டாம், நிறுத்தி விடலாம். நாங்கள் இப்படியே மீண்டும் வனத்துக்கு என்னாலும் சென்று வாழ்ந்து விட்டு போகின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட அனைவருமே மாண்டுவிட்ட பிறகு நாங்கள் நாட்டை ஆண்டு என்ன பலன்? ஆதலால் இந்த போரே வேண்டாம் என்று கதறுகின்றார் அவர்களுடைய. அல்லது எங்களை காப்பாற்று கண்ணா கிருஷ்ணா, எங்களை காப்பாற்று, அல்லது இந்த போரை நிறுத்திவிடு என்று கூறுகின்றார். உடனே கிருஷ்ணன் ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு, திரௌபதி, நீ யார் என்பதை நீ மறந்துவிட்டு பேசுகின்றாயே. நீ இப்பொழுது எடுத்திருப்பது மானிட ஜென்மமாக இருக்கலாம், ஆனால் நீ சக்தியாகப்பட்டவள், தேவர்களால் கொடுக்கப்பட்ட பிரசாதம். நீ சக்தி, நீ மகாசக்தி, யோக மாயா சக்தி. இந்த அதர்மத்தை, பூமி தேவியுடைய பாரத்தை குறைக்க வேண்டும், அகிலத்தில் இருக்கின்ற இந்த அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே அவதாரம் செய்தவள் நீ.
நீ சாதாரண மானிடர்களைப் போல கதறுகின்றாயே, அழுகின்றாயே, பேசுகின்றாயே, மறந்து விட்டாயா? உன்னுடைய நிலையை நீ மறந்து விட்டாய். நீ யார் என்று முதலே புரிந்து கொள். முதலிலே நீ யார் என்று புரிந்து கொள் திரௌபதி என்று கூறுகின்றார். பிறகுதான் தானும் தர்மத்தை காக்க வந்தவள் என்ற அந்த அறியாமை விலகி பிறகு அந்த தெளிவு பெற்ற திரௌபதியாக மாறுகின்றார். கண்ணனோட கிருஷ்ணனோட கிருஷ்ணனுக்கு துணையாகத்தான் இந்த யோகா மாயா சக்தியாகப்பட்டவள் திரௌபதியாக அக்னியிலே இருந்து நாம் பிறந்து வந்தோம் என்பதை பிறகுதான் அறிந்து கொண்டார். பிறகு கண்ணா கிருஷ்ணா என்னை மன்னித்து விடு, நடப்பது நடக்கட்டும், யுத்தம் நடக்கட்டும், தாங்களே முன்னிருந்து எங்களை காப்பாயாக என்று அவருடைய திருப்பாதத்தில் விழுந்து வணங்கி பிறகு நடந்தவைகள் யுத்தமாக அந்த குருக்ஷேத்திர போரிலே பாண்டவர்கள் வென்றனர், கௌரவர்கள் தோற்றனர். மிக அற்புதமாக இந்த மகாபாரத காவியமாக நடந்தது. இந்த மகாபாரத காவியத்திலே நாம் கிடைத்தது, நமக்கு கிருஷ்ணனால் கிடைத்தது என்னென்னவென்றால் விஷ்ணு சகஸ்ரநாமம் கிடைத்தது, பகவத்கீதை என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு, அதாவது தேவர்களுக்கு எப்படி அமுதமோ அதுபோல மானிடருக்கு ஒரு அமுதமாக பகவத்கீதை கிடைத்தது. பகவான் கிருஷ்ணன் கிடைத்தான், ஒரு யோகா மாயா சக்தி திரௌபதி கிடைத்தாள். இவை அனைத்துமே மகாபாரதம் என்னும் மகா காவியத்திலே இந்த பாரதத்திலே பரந்து விரிந்த பாரதத்திலே கிடைத்தது என்று கூறி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சுபமங்களம், சுபமஸ்து.